श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. நிர்யாதனா பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி பதிமூணு. பாதாவனி பிரத்யயிதோ ஹனுமான் சீதாமிவ த்வாம் சிரவிப்ரயுக்தாம் பிரணம்ய பௌலஸ்த்ய ரிபோருதந்தம் விஜ்ஞாபயாமாச வினீதவேஷஹ. பதபதார்த்தம். ஹே பாதாவனி, வாராய் திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையே, பிரத்யயிதா நம்பிக்கையுள்ளவராயிருக்கின்ற ஹனுமான் சிறிய திருவடியானவர், சிரவிப்ரயுக்தாம் ரொம்ப காலமாக பிரிந்திருக்கின்ற, துவாம் உன்னை, சீதாமிவ சீதையைப் போல், பிரணம்ய சேவித்து, பௌலஸ்திய ராவணனுக்கு, ரிபோஹோ சத்ருவான ஸ்ரீராமனுடைய, உதந்தம் சமாச்சாரத்தை, வினீதவேஷஸ்யன் வினீதவேஷசன் மிகவும் வணங்கியவராய்க் கொண்டு, விஜ்ஞாபயாமாச தெரியப்படுத்தினார் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது ராவணவதம் முடிஞ்சு லங்கையிலேருந்து கிளம்பி பெருமாள் வந்து அயோத்திக்கு கிளம்பி வந்துட்டுருக்கார் புஷ்பக விமானத்தில். அப்படி வரும்போது பரத்வாஜ ஆசிரமத்தில் அவர் வந்து ஒரு நாள் தங்க வேண்டியதாக போயிடுது. ஏன்னா பரத்வாஜர் வந்து ரொம்ப கம்பல் பண்ணுறார், ஒரு நாள் இங்கே இருந்துட்டு போகணும் அப்படின்னு சொன்னதுனால. அப்போது அவர் வந்து சிறிய திருவடியான ஹனுமான் கிட்ட சொல்லி அனுப்புகிறார், பரதன் கிட்ட போய் சொல்லி நான் வந்துட்டே இருக்கேன்னு அப்படின்னு. அப்போது சிறிய திருவடி அங்கேன்னு கிளம்பி குஹனை பார்த்து குஹன் கிட்ட சொல்லிவிட்டு அடுத்தது நந்தி கிராமத்துக்கு வந்து பரதன் கிட்ட சொல்கிறார், இந்த மாதிரி உங்கள் அண்ணா வந்துட்டே இருக்கார் அப்படின்னு. இல்லைன்னா ஏன்னா பரதன் பிராயோபவேசம் பண்ணிடுவாரோன்னு பயம், அதனால் பரதன் கிட்ட போய் சொல்கிறது முக்கிய நோக்கமாக இருக்குது ராமனுக்கு, அதனால் சொல்லி அனுப்புகிறார் ஹனுமான் கிட்ட. இப்போ அவர் வந்து பரதன் கிட்ட அந்த அயோத்தி அங்கேருந்து கிளம்பினதுலேருந்து திருப்பி வ வர வரைக்கும் என்ன நடந்ததுன்றதை ப்ரீஃப் பண்ணுறார் பரதனுக்கு சிறிய திருவடி. இது வந்து வால்மீகி ராமாயணம். இப்போது இந்த இடத்துல வந்து சுவாமியோட அந்த கவி சாமர்த்தியம் சுவாமி சாய்க்கிறார். இப்போ வந்து இது பரதன் கிட்ட சொல்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? பரதன் எப்பவுமே பாதுகா கைங்கரியம் பண்ணின்னு இருக்கார், பாதுகா பக்கத்துலேயே தான் நின்றுருக்கார். ஆக இது பரதன் கிட்ட சொல்கிறது இல்லை, பாதுகை கிட்டேயே சமர்ப்பிக்கிறார். இத்தனை விஷயங்கள் எல்லாத்தையுமே சிறு சிறிய திருவடியானவர் பாதுகை கிட்ட சொல்கிறார் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் எடுத்திருக்கார். வாஸ்தவத்தில் வால்மீகி ராமாயணத்தில் அது பரதன் கிட்ட சொல்கிற மாதிரி தான். ஆனால் பாதுகா சஹஸ்ரத்தில் நம் சுவாமி பரதன் கிட்ட சொல்கிறது அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா அங்கே சக்கரவர்த்தினியாக உட்கார்ந்துன்னு இருக்கிறவ பாதுகை, அதனால் பாதுகை கிட்ட தான் நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறார் அப்படின்னு சுவாமி இந்த ஸ்லோகத்தில் சாய்க்கிறார். ஏன் அப்படி பாதுகை கிட்ட சொல்கிறார் அப்படின்னா, இப்போ ராமன் வந்து க வனவாசத்துக்கு போயிட்டு திருப்பி பாதுகையானவள் மட்டும் நந்தி கிராமத்துக்கு வரும்போது அந்த பிரிவின் துயர பாதுகையானவள் பதினாலு வருஷம் அனுபவிச்சிருக்கா. இப்போ சீத்தை கிட்ட ராமன் வந்து ஹனுமாரை தான் அனுப்பிச்சி வைக்கிறார். அதாவது ஹனுமான் கிளம்பும்போது சீத்தை கிட்ட தேடிண்டு போகிறார், எந்த இடம்லாம் தெரியாதவருக்கு தேடி இனிமே தான் கண்டுபிடிக்கணும். அப்போது ராமன் சொல்கிறார், நீ கண்டுபிடிச்சேன்னா இந்த மோதிரத்தை காமி, கணையாழியை காமி அப்படின்லாம் சொல்லி அனுப்புகிறார். இப்போது ஒரு துயரத்தில் இருந்த சீத்தை கிட்ட போய் ராமன் வந்துட்டுவார், வந்து உங்களை காப்பாற்றிடுவார், நீங்கள் கவலைப்படாதீங்கோ, இனிமே உங்களுக்கும் ராமனுக்கும் பிரிவில்லை அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா ஹனுமான் தான். இப்போ அதே மாதிரி ராமனை பிரிஞ்சு வாடி இருக்கிற அந்த பாதுகக்கிட்டையும் வந்து சொல்கிறவர் யார் அப்படின்னா ஹனுமான் தான். சீதையானவள் பத்து மாதம் பிரிஞ்சிருந்தா ரொம்ப கஷ்டப்பட்டா. ஆனால் பாதுகையானவள் பதினாலு வருஷம் பிரிஞ்சிருக்கா, இன்னுமே அதனால் பாதுகையோட துக்கமானது ஜாஸ்தி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்ச ஹனுமான் இத்தனை நாளாக என்ன நடந்தது, பதினாலு வருஷம் நடந்த அந்த விஷயத்தை எப்படி சீதை கிட்ட போய் முழுக்க அவர் விஞ்ஞாபிச்சாரோ அதே மாதிரி பாதுகை கிட்ட வந்து இங்கே விஞ்ஞாபிக்கிறார் அப்படின்னு சுவாமி இந்த ஸ்லோகத்தில் சாய்க்கிறார். சீதாமிவ, சீதையை போல், சீதை கிட்ட எப்படி அவர் போய் எல்லா விஷயத்தையும் சொன்னாரோ அதே மாதிரி இங்கே பாதுகை கிட்டையும் சொல்கிறார். ஏன்னா அவ ரெண்டு பேருமே ராமனை பிரிஞ்சு இருக்கும்போது சோகத்தில் இருந்தால் ரெண்டு பேரோட சோகமும் தீர்றதுக்கு யார் காரணம் அப்படின்னா ஹனுமான் அப்படின்னு ஸ்லோகத்தில் சுவாமி எடுக்கிறார். இப்போ வந்து இது கிட்டத்தட்ட ஒரு சுந்தரகாண்டத்துக்கு ஒப்பான ஸ்லோகம். சுந்தரகாண்டம் அப்படின்னு சொன்னோன்னா இந்த விஷயங்கள் தான். சீதையை தேடி போய் பார்த்து ஹனுமான் வந்து விஷயத்தை சொல்லி கவலைப்படாதீங்கன்னு சொல்லி சீதையோட துக்கத்தை போக்கி திருப்பி வந்து ராமன் கிட்ட கண்டேன் சீதையன்னு சொல்கிறது. இதுதான் சுந்தரகாண்டம். இப்போது இந்த ஒரு ஸ்லோகம், இதுக்கப்புறமா வர பதினாலு ஸ்லோகமும் ஹனுமானோட மொழியாக தான் சுவாமி இதை எழுதியிருக்கார், வ வடிவமைச்சிருக்கார். ஆக இதெல்லாம் வந்து சுந்தரகாண்டத்துக்கு ஒப்பான ஸ்லோகமாக சுவாமி வந்து சாய்ச்சிருக்கார். அதனால் இது இது வந்து ரொம்ப ஒசத்தி. இந்த நிர்யாதனா பத்ததியே ஒசத்தினாலும் இந்த ஸ்லோகங்கள்லாம் ஏன்னா இது வந்து சுந்தரகாண்டத்துக்கு ஒப்பானது அப்படிங்கிறதுனால இன்னுமே ஒசத்தி. பிரிவில் இருந்த பாதுகைக்கு ராமன் திருப்பி வந்துட்டார் அப்படின்னு சொல்லி அங்கே நடந்த விஷயங்கள் முழுக்க சிறிய திருவடியானவர் பாதுகையோட திருவடிவாரத்தில் சமர்ப்பிக்கிறார். இப்போ இதில் இதில் இன்னொரு இது என்னென்னா, சிறுவிய திருவடியாக இருந்து யுத்த காண்டத்தில், அதாவது ராமன் ராவண யுத்தம் நடக்கும்போது சிறுவைய திருவடியானவர் பெருமாளை தாங்கிண்டு தோளில் சுமந்துண்டு ஒரு ஒரு பீரியட் அந்த யுத்தம் நடக்கும்.
ஆக பெருமாளை தாங்கினவர் சிறிய திருவடி யுத்தத்தும் போது மட்டும். ஆனால் பெருமாளை எப்பவுமே தாங்கிறவோ பாதுகையானவள். ஆக சிறிய திருவடியானவள் பாதுகைக்கு ப உட்பட்டவர் தான். அதனால சிறிய திருவடியானவர் பாதுகை கிட்ட எல்லா விஷயத்தையும் விஞ்ஞாபிக்கிறார். அதுதான் வினி வினீத வேஷசன், மிகவும் வணங்கியவராய் கொண்டு. ஏன் வணங்கியவராய் கொண்டு அப்படின்னா, கொஞ்ச கொஞ்ச காலம் அந்த யுத்தத்தும் போது ப பெருமாளை தாங்கினவர் அவருக்கே அவ்வளோ விசேஷம் அப்படின்னா அவருக்கு புரியுது அப்போ பாதுகை எவ்வளோ விசேஷம்னு. ஏன்னா எப்பவுமே பெருமாளை தாங்குறவோ, அதனால பாதுகை எவ்வளோ விசேஷம்னு தெரிஞ்சதுனால வணங்கியவராய் கொண்டு இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சிறிய திருவடியானவர் பாதுகை கிட்ட சமர்ப்பிக்கிறார் அப்படின்னு சொல்கிற ஸ்லோகமாக தான் இந்த ஸ்லோகம் நமக்கு அமைஞ்சிருக்கு. ஆக இது ஒரு மினி சுந்தரகாண்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இப்போ இந்த ஸ்லோகத்தை வாசிக்கும்போது அடியனுக்கு வந்து போன வாரம் நடந்த ஒரு ஒரு உற்சவமானது ஞாபகத்துக்கு வந்தது. திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் திருவள்ளூர்லேருந்து கிளம்பி ஸ்ரீபெரும்புதூர் ஏழினார். எதுக்காக ஏழினார் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய நம் சுவாமி, ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கக்கூடிய நம் சுவாமி வந்து திருவள்ளூர் வீரராகவன் மங்களாசாசனம் பண்ணுறார். இந்த உற்சவம் வாஸ்தவத்தில் எதுக்காக ஏற்பட்டது அப்படின்றதெல்லாம் அடியனுக்கு தெரியாது. ஆனால் இந்த உற்சவம் நடக்கிறது. இப்போ இந்த ஸ்லோகம் வாசிக்கிறப்போ நமக்கு என்ன புரியறதுன்னா, பாதுகையானவள் வந்து தனக்காக தன் குழந்தையான நம் சுவாமி நம் சுவாமி பாதுகைக்காக எழுதின ஒரு மினி சுந்தரகாண்டம் இது. ஆக எனக்காக என் குழந்தை வந்து ஒரு சுந்தரகாண்டமே எழுதியிருக்கான் அப்படின்னா, அந்த ராவணனோட சண்டை போட்டு ஜெயிச்ச வீரரா ராமன் சத்ருவா, ராவணனுக்கு சத்ருவான ஸ்ரீராமனுடையன்றது தான் இந்த ஸ்லோகத்தில் பதம், பௌலஸ்திய ரிபோஹோ அப்படின்றது. ஆக ராவணனோட சண்டை போட்டு ஜெயிச்ச வீர ராமனான வீர ராகவன், வீரராகவன்றது வேற யாரும் இல்லை, ராமன் தான். அந்த வீர ராகவனை வீதி புறப்பாடு கண்டருளை பண்ணி அழைச்சிண்டு வந்து, இதை பாருங்க என் குழந்தை எனக்காக ஒரு ஒரு குட்டி சுந்தரகாண்டம் எழுதியிருக்கான், அந்த குழந்தைய நீங்கள் ஆசீர்வாதம் பண்ண வேண்டாமான்னு அந்த வீரராகவனை வீதி புறப்பாட்டின் மூலமாக கூட்டுண்டு வந்து தன் குழந்தைக்கு அந்த ஆசீர்வாதத்தை பாதுகாதேவி வாங்கி வச்சாலோ அப்படின்னு அடியே எனக்கு பட்டுது. ஏன்னா அந்த இந்த உற்சவம் இப்போ தான் ஒரு வாரம் கூட ஆகலை, இப்போதாங்கிறதுனால அது வந்து நிஜமாவே பாதுகையோட அந்த காருண்யம் அப்படி இருக்குமோ. ஏன்னா நம் சுவாமிக்கு வந்து ரொம்ப அவருக்கு ரொம்ப பிடிச்ச பட்டமே எது அப்படின்னா பாதுகா சேவகன்ற பட்டம் தான். அவருக்கு வந்து அந்த பாதுகை அப்படின்னா அப்படி ஒரு பாசம் இருக்கா மாதிரி அவளுக்கும் தன் குழந்தையான பா சுவாமி மேலே அவ்வளோ பாசம். அதனால அந்த வீரராகவனையே அழைச்சிண்டு வந்து என் குழந்தை மங்களாசாசனம் பண்ணணுன்றான், எங்கள் வாங்கோன்னு கூட்டின்னு வந்தாலோன்னு அடியே எனக்குப்பட்டது.
அதுவும் எந்த இடத்துல அப்படின்னா நம் சுவாமிக்கு ரொம்ப உகந்த அவரோட ஆச்சாரியனான எதிராஜர் அவதார ஸ்தலமான ஸ்ரீபெரும்புதூரில் வந்து இது நடக்கிறது அப்படிங்கிறது நிஜமாவே ஒரு கோயின்சைடாக என்ன, இது இந்த உற்சவம் எதுக்காக ஆரம்பித்ததெல்லாம் தெரியலனாலும் இப்படி இந்த ஸ்லோகத்தோடு அதை அன்வயப்படுத்தும் போது மனசுக்கே ரொம்ப ரம்யமாக இருந்தது. ஆக இந்த ஸ்லோகமானது சிறிய திருவடியானவர் எப்படி சீதை கிட்ட போய் ராமனோட விஷயங்கள் எல்லாத்தையும் விவரித்து கவலைப்படாத ராமன் வந்துட்டுருக்காருன்னு சொன்னாரோ, அதே மாதிரி இங்கே பாதுகை கிட்ட வந்து இதோ ராமன் வந்துட்டே இருக்கார், உங்களோட பிரிவுக்கு ஒரு ஒரு இது வந்தாச்சு, எண்டு வந்தாச்சு, முடிவு வந்தாச்சுன்னு சொல்கிற ஸ்லோகமாக இதை நமக்கு கொடுத்துருக்காரு அடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹா.